வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை இரு காக்கைகள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அந்த காட்டிலே நிறைய நிறைய மரங்களும் செடிகளும் கொடிகளுமாக இருந்தன. அந்த அடர்த்தியான காட்டிலே ஒரு மரத்திலே இரண்டு காக்கைகள் வசித்து வந்தன. ஒரு கிளையிலே ஒரு காகம் கூடு கட்டியிருந்தது. இன்னொரு கிளையிலே மற்றொரு காகம் கூடு கட்டியிருந்தது. இரண்டும் அதிகாலையிலே காட்டை விட்டு புறப்படும். 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்திற்கு பறந்து போகும். அங்கே அவைகளுக்கு வேண்டிய தின்பண்டங்கள் எல்லாம் கிடைக்கும். திருமண நாட்களிலே அல்வா, ஜாங்கிரி, வடை, போண்டா, முறுக்கு எல்லாம் கூட கிடைக்கும். அந்த ஊர் மக்களும் சாப்பிடுவதற்கு முன்பு கா கா என்று கூவி அழைத்து சோற்றை ஓரிடத்தில் வைப்பார்கள். இந்த இரண்டு காக்கைகளும் மற்ற காக்கைகளையும் கா கா என்று கத்தி அழைத்து கொண்டு போய் அவர்கள் வைத்த சோற்றை பங்கு போட்டு தின்னும். ஒரு நாள் இந்த இரு காக்கைகளும் ஒன்றாக பறந்து வந்து குளத்தங்கரையில் தனியாக இருந்த ஒரு மரத்தின் கிளையிலே உட்கார்ந்திருந்தன. அவை எடுத்து வந்த தின்பண்டங்களை காலடியில் வைத்து சிறிது சிறிதாக சுவைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தன. அப்போது ஒரு காக்கை இன்னொரு காக்கையை பார்த்து, நாம் தினம்தோறும் காட்டிலே இருந்து இந்த ஊருக்கு பறந்து வருகிறோம். இந்த ஊரிலேதான் நமக்கு வேண்டிய உணவெல்லாம் கிடைக்குது. இவ்வளவு தூரம் தினமும் பறந்து வரணுமா? இதோ இப்போ நாம இருக்கிற மரத்துல நீ ஒரு பக்கமும் நான் ஒரு பக்கமா கூடு கட்டிக்கிட்டு இருக்கலாமே, வீணா அலைய வேண்டாமே என்றது. அதற்கு இன்னொரு காக்கை, இது ஒரு தனி மரம், நெட்டையாக ஒல்லியாக இருக்குது, பார்த்தால் ரொம்ப வயசானது போல தோணுது. இதுல கூடு கட்டுறது ஆபத்து. அத்தோட நாம கூடு கட்டி அதுல முட்டையிட்டு அடை காக்கிற காலத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ஊர் பசங்களில சிலர் பொல்லாதவங்களா இருப்பாங்க. நாம இரை தேட போற சமயம் பார்த்து அவங்க மரத்து மேல ஏறுவாங்க. நம்ம கூட்டுல இருக்கிற நீல நிற முட்டைகளை பார்த்ததும் அதுகளை எடுத்துட்டு போனாலும் போயிடுவாங்க. காடுதான் நமக்கு சரி, இந்த தனி மரம் சரிப்படாது என்று விவரமாக சொன்னது. ஆனால் முதலில் சொன்ன காக்கை கேட்கவில்லை. நாம ரெண்டு பேரும் இந்த மரத்துல தங்கலாம். ஏன் நாம ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சு காட்டுல இருந்து இங்கே பறந்து வரணும், அப்புறம் இருட்டுறப்ப திரும்பி பறந்து காட்டுக்கு போகணும், இது வீண் வேலை என்று திரும்ப திரும்ப சொன்னது. நான் காட்டுல தான் இருப்பேன், இந்த மரத்துல வசிக்க மாட்டேன். சரி, அப்படின்னா நீ காட்டுக்கு போய் அங்கே இரு, நான் இந்த மரத்திலேயே கூடு கட்டுறேன். உன் மனசை மாத்தவே முடியாது, நீ இங்கேயே இரு, நான் காட்டுக்கு போறேன் என்று கூறிவிட்டு காட்டுக்கு சென்ற காக்கை தினமும் அதிகாலையில் காட்டிலிருந்து பறந்து கிராமத்தில் உள்ள குளக்கரை மரத்துக்கு நேராக வரும்.
பிறகு இரண்டும் சேர்ந்து ஊருக்குள் இரை தேடப் போகும். இப்படியே 3 மாதங்கள் ஓடிவிட்டன. காட்டிலே இருந்த காக்கையும் முட்டையிட்டு குஞ்சு பொரித்திருந்தது. குளக்கரை மரத்திலே இருந்த காக்கையும் முட்டையிட்டு குஞ்சு பொரித்திருந்தது. இரண்டு காக்கைகளும் குஞ்சுகளும் ஓரளவு வளர்ந்து விட்டன. இன்னும் 4-5 நாட்களிலே பறக்க ஆரம்பித்துவிடும். அன்றைக்கு அதிகாலை 3 அல்லது 3:30 மணி இருக்கும். மடமடவென்று இடி இடித்தது. பளிச் பளிச்சென்று மின்னல் மின்னியது. வெர்வெர்ரென்று புயல் காற்று வீசியது. தொடர்ந்து பலத்த மழையும் பெய்தது. சுழற்றி சுழற்றி அடித்த புயல் காற்றிலே குளக்கரையில் இருந்த மரம் தடால் என்று தரையிலே விழுந்துவிட்டது. அப்போது அதிலிருந்த காக்கை கூடும் கூட்டுக்குள்ளிருந்த குஞ்சுகளும் பாவம் கீழே விழுந்து நசுங்கி போயின. தாய் பறவை மட்டும் தப்பிவிட்டது. தப்பி பிழைத்த தாய் பறவை குளக்கரையில் இருந்த ஒரு கல்லின் மேல் உட்கார்ந்து அழுது கொண்டே இருந்தது. அப்போது காட்டிலிருந்து வந்த காக்கை தூரத்தில் வரும்போதே மரத்தை காணாமல் திடுக்கிட்டது. அருகிலே வந்ததும் மரம் சாய்ந்து கிடப்பதையும் கல்லின் மீது அந்த மரத்தில் வசித்த காக்கை அமர்ந்து அழுது கொண்டிருப்பதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தது. உடனே கல்லின் மீது இருந்த காக்கையின் அருகிலே சென்று விசாரித்தது. விவரம் தெரிந்ததும் மிகவும் வருந்தியது. அதற்கு ஆறுதல் கூறி தேற்றியது. காட்டிலேயும் புயல் வீசியிருக்குமே, நீ இருந்த மரத்துக்கு எந்த ஆபத்தும் இல்லையே என்று கேட்டது அழுகையை நிறுத்திய காகம். நான் இருந்த காட்டிலேயும் புயல் பலமாகத்தான் வீசிற்று. ஆனால் பக்கத்திலே பக்கத்திலே மரங்களும் செடி கொடிகளும் இருந்ததால் புயலின் வேகத்தை அவைகள் தடுத்து விட்டன. ஒரு மரம் கூட விழவில்லை. இங்கே நீ இருந்த மரம் தனி மரமாய் இருந்ததாலே புயல் அதை சுலபமாய் சாய்ச்சிடுச்சு. ஆமா, நீ சொல்றது சரிதான். கூடி இருந்தால் கோடி நன்மை என்பாங்க. மரங்களெல்லாம் சேர்ந்திருந்த காரணத்தினாலே புயலாலே ஒன்னும் செய்ய முடியல. அன்னைக்கு நீ சொன்னதை கேட்டு அதன்படி நடந்திருந்தால் என் குழந்தைகளை நான் பறி கொடுத்திருப்பேனா? இன்னைக்கு ராத்திரியே நான் உன்னோட காட்டுக்கு வந்துடுறேன். உன்னோட அந்த மரத்துல நானும் முன் போல கூடு கட்டி வசிக்க முடிவு பண்ணிட்டேன். சரி, அப்படியே செய்யலாம். அன்று பொழுது சாயும் நேரத்தில் இரண்டு காக்கைகளும் ஒன்றாக சேர்ந்து காட்டை நோக்கி பறந்து சென்றன.
புத்தி கெட்ட புலி. ஒரு குடியானவன் தன் நிலத்தை உழுது கொண்டிருக்கும் சமயத்திலே ஒரு புலி அவனிடம் வந்து, நீ சேமமாக இருக்கிறாயா என்று கேட்டது. குடியானவன் புன் சிரிப்புடன், ஆம், சேமம்தான் என்றான். ரொம்ப சந்தோஷம். கடவுள் என்னை இங்கே அனுப்பினார். உன்னிடம் இருக்கும் 2 மாடுகளையும் எனக்கு கொடுத்து விடும்படி உத்தரவிட்டிருக்கிறார். ஆகையால் உன் மாடுகளை இப்போதே கொடுத்து விடு என்று புலி கேட்டது.
இதை கேட்டு குடியானவன் திடுக்கிட்டான். சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தான். புலியை பார்த்து, புலி மச்சானே, நானோ ஏழை. என் நிலத்தை உழுது சீர்படுத்த எனக்கு இருப்பதோ இந்த 2 மாடுகள்தான். நான் என்ன செய்வேன்? என் வீட்டில் மட்டும் ஒரே ஒரு பசு இருக்கிறது. வேண்டுமானால் அதை கொண்டு வந்து கொடுக்கிறேன் என்று நயமாக கேட்டுக்கொண்டான். அவன் சொன்னதை புலியும் ஆமோதித்தது. எனக்கு மாடும் பசுவும் எல்லாம் ஒன்றுதான். சீக்கிரம் சென்று பசுவை கொண்டு வா என்று கத்தியது. புலியை நிலத்திலேயே இருக்க சொல்லிவிட்டு குடியானவன் வீடு போய் சேர்ந்தான். தன் மனைவியிடம் நடந்த சங்கதி எல்லாம் மூச்சு விடாமல் சொன்னான். மனைவிக்கோ சொல்லி முடியாத கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. நமக்கு இருப்பது இந்த ஒரே ஒரு பசுதான். இதை புலிக்கு கொடுத்து விட்டால் நம் பிள்ளைகளுக்கு பால் எப்படி கிடைக்கும்? எனக்கு பாயாசம் என்றால் உயிராச்சே. பால் இல்லாமல் பாயாசம் எப்படி கிடைக்கும்? வேண்டுமானால் அந்த 2 மாடுகளையே புலிக்கு கொடுத்து விடுங்கள் என்று பதில் கூறினாள். நன்றாகத்தான் இருக்கிறது உன் நியாயம். மாடுகள் இல்லாவிட்டால் நிலத்தை உழ முடியாது. நிலத்தை உழாவிட்டால் பயிர் செய்ய இயலாது. பயிர் செய்யாவிட்டால் பட்டினி கிடந்துதான் சாக வேண்டும். போடி பைத்தியம்! பால் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நான் பசுவை கொண்டு போகிறேன் என்று குடியானவன் பிடிவாதமாக பேசினான். அவன் மனைவிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. அந்த சமயத்தில் அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. புருஷனை நோக்கி, நீங்கள் புலியிடம் சென்று என் மனைவி பசுவை கொண்டு வருகிறாள், இன்று நீ ஏதோ நரிமுகத்தில்தான் விழித்திருக்கிறாய் என்று சொல்லுங்கள். மற்ற விஷயங்களை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று அவனிடம் சொல்லி அனுப்பினாள். குடியானவன் தன் மனைவி சொன்னதை அப்படியே புலியிடம் சொன்னான். அதை கேட்டு புலி சந்தோஷப்பட்டது. குடியானவனின் மனைவி ஒரு ராணி வேஷம் போட்டுக்கொண்டு குதிரை மீதேறி புலி இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அவள் குதிரையின் கடிவாளத்தை கெட்டியாக பிடித்துக்கொண்டு அதிக கோபத்துடன் புலியை நோக்கி, ஓஹோ, நீ இங்கேதான் இருக்கிறாயா? என் திட்டத்தின்படி இன்னும் ஒரு புலி மட்டும் பாக்கியாக இருக்கிறது. நானும் உன்னை பிடித்து போகத்தான் காடெல்லாம் அலைந்து பார்த்தேன். முடிவில் இங்கே சந்திக்க நேர்ந்தது. சரி, வா என்னுடன், உன்னை அந்த காளிக்கு பலியிடப் போகிறேன் என்று உரத்த குரலில் முடுக்காக பேசினாள். அவள் இதை சொல்லி முடிப்பதற்குள் புலி ஒரே ஓட்டமாக காட்டு வழியை பார்த்து ஓடிவிட்டது. குடியானவன் தன் மனைவி செய்த சூழ்ச்சிக்கு மெச்சி மனமகிழ்ந்தான். பிறகு அவன் தன் 2 மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு வீட்டை பார்த்து நடந்தான். அவன் மனைவியும் ராணி வேஷத்தை அகற்றிவிட்டு அவனுடன் சந்தோஷமாக வீட்டுக்கு சென்றாள். அன்று முதல் புலி மட்டும் அந்த பக்கமே தலை காட்டுவதில்லை.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.